இன்று இந்திய அளவில் மிகப்பெரிய பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம், அண்ணா யூனிவர்சிட்டியில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட அந்த விவகாரம் அது பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. என்ன நடக்குது தமிழ்நாட்டில்? மேலும் மேலும் தமிழ்நாட்டில் பல கம்ப்ளைண்ட்டுகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அடு ஒரு அதிரடியான ஒரு போராட்டத்தை நேற்று அறிவிச்சார். இது வந்து அதே மாதிரி அவருடைய பேட்டிகளும் ரொம்ப பயங்கரமாக இருந்தது. அவர் பேச்சில் ஒரு உண்மைத்தன்மை இருந்தது, அந்த கோபத்தில் ஒரு உண்மைத்தன்மை இருந்தது. என்ன ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டிங்கிறது மிகப்பெரிய யூனிவர்சிட்டி, மிகவும் பழமை வாய்ந்த யூனிவர்சிட்டி, அண்ணா பெயரில் இருக்கிற யூனிவர்சிட்டி. அது அண்ணாவுக்கே களங்கம் தான் அப்படி சொல்லப்போனால். அந்த ஒரு படிக்கிற மாணவர் யூனிவர்சிட்டியில் வெளியிலிருந்து ஒருத்தர் வந்து இவ்வளோ பெரிய சம்பவம் பண்ணுறதுங்கிறதுலாம் அது சாதாரணமாக யாருமே ஏற்றுக்க முடியாது. அது ரொம்ப தப்பானது. ஸோ அது அந்த கோபத்தும் அந்த கோபம் எல்லாத்துக்குமே வரும், எல்லா மனிதர்களுக்குமே அந்த ஆதங்கம் வரும், வரணும், அதுதான் நியாயமானது. அது அண்ணாமலை அவர்களுக்கு வந்தது. அது ப்ரெஸ் மீட்ல பயங்கரமாக பேசிட்டார், ரொம்ப பயங்கரமாக பேசினாரு. அது உண்மையிலேயே அது பாராட்டக்கூடியதான். இது இந்த அப்போ அதே மாதிரி அவர் ஒன்று சொன்னார், இந்த அரசியல் சரி வராது அப்படி. அது உண்மைதான். அது இந்த மழுங்கி மழுங்கத்தனமா போற அரசியல், ஆஹ் இப்படி அவங்க மேல பழிய போடுறது இவங்க மேல பழிய போட்டு போற அரசியல் தமிழ்நாட்டெல்லாம் எடுபட. ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா அரசியல் இருக்கணும். தப்புனா தப்பு தான். அப்படி அப்படி அதிரடியான அரசியல் தான் இனி மக்கள் எதிர்பார்ப்பாங்களே தவிர, இந்த சாதுவான ரொம்ப மழுங்கத்தனமான மழுப்பிக்கிட்டு பதில் சொல்லாம போகிறது, சம்பவங்களை வந்து ஏத்துக்கிறது இல்லை, இவங்க சரியில்லை அவங்க சேர்ந்து குற்றம் சாட்டி போகிறது அப்படின்னு ஒரு குற்றத்தை ஆமையா தப்பு நடந்துச்சு, தப்பு தான், இனிமே வராத அளவுக்கு பார்த்துக்கிறோம்னு சொல்ற அந்த மன அந்த மனதைரியம் வரணும். அந்த மனப்பக்குவம் அரசியல்வாதிக்கு வந்தா தான் அடுத்த மக்களுக்கு நம்பிக்கை வரும். அது யாருக்குமே வரலை. அப்படிங்கிற பட்சத்துல இந்த அரசியல் மேல கோபம் வர்றது நியாயம்தான். அது அண்ணாமலை அவர்களுக்கு வந்தது. இந்த கோபம் அவர் அறிவிச்சிட்டாரு, நான் செருப்பே போட மாட்டேன் திமுக ஆட்சி கவுக்கிற வரைக்கும், அந்த ஆட்சி போகிற வரைக்கும் அப்படின்னு சொன்னாரு. ஸோ அது ஒரு ஐபிஎஸ் படித்தவர், ஒரு யூத்த இளைஞர், அப்போ அவருக்குரிய அந்த கோபம் நியாயமானது. அது அது அரசியல்வாதியா, ஒரு நேர்மையான அரசியல்வாதியா அவருக்கு ஒரு நியாயமான கோபம். அதே நேரம் நான் நாளைக்கு ஆறு முறை நானே என்னை சாட்டையால் அடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வித்தியாசமான போராட்டத்தை வேற அறிவிச்சார். ஸோ இது எதுல கொண்டு போய் நிப்பாட்டும் அப்படிங்கிறதுனா, அண்ணாமலை அவருடைய அந்த அரசியல் கண்டிப்பா தமிழ்நாட்டில் ஏற்கனவே வளர்ந்துருக்குது, பிஜேபியை வளர வச்சுட்டாரு. இது இன்னும் வளரும், இன்னும் இளைஞர்கள் அண்ணாமலை பக்கம் ஈர்ப்பாங்க. நேற்று அவர் கொடுத்த பிரஸ் மீட்லயே கண்டிப்பா தமிழ்நாடு முழு இந்தியா முழுக்க இருக்கிற யூனிவர்சிட்டி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் அண்ணாமலை அவருடைய பேச்சை ஆதரிச்சிருப்பாங்க. அண்ணாமலை கரெக்டான ஆள் தான் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருப்பாங்க. எல்லா மாணவர்களுமே வந்திருப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு மாணவனுடைய கோபத்தை அண்ணாமலை வெளிப்படுத்தினாரு அந்த பிரஸ் மீட்ல. எல்லா மாணவர்களுக்கும் மக்களுக்கு உள்ள கோபத்தை ஒரு அரசியல் தலைவராக அவர் வெளிப்படுத்தும் போது அந்த மக்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்கும். அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு அந்த அந்த மாணவர்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்கும். அந்த மாணவர் சமூகத்துக்கு ஒரு ஆறுதலா இருக்கும். இப்ப சினிமா பார்க்குறோம், வில்லன் வந்து கதாநாயகியை வந்து கற்பழிக்க போறான். அப்போ இப்ப தேட்டர்ல படம் பார்க்கும்போது என்ன ஆகும் ரசிகர்களுக்கு, ஐயா யாராவது வந்து காப்பாற்ற மாட்டாங்களா, ஹீரோ வரமாட்டாரா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம இருந்தா காப்பாத்திடுவோமே அப்படின்னு சொல்லி அந்த ஆடியன்ஸ் நினைப்பான் தேட்டர்ல. அப்படி நினைச்சிட்டு இருக்கும் போதே ஹீரோ வந்து காப்பாத்துவார். அதுலதான் ரசிகரா மாறினது. ஆஹா அப்படின்னு கைதட்டுவான், அந்த ஈர்ப்பு வந்து. அதுதான் நேற்று நடந்தது. யாராவது ஒருத்த போல்டா நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்க ஒருத்த வரமாட்டானா அப்படின்னு சொல்லி அந்த கோபம் இருக்கும்போது அண்ணாமலை வந்து கேட்டார்ல, ஆ ஓகேப்பா சந்தோஷம்டா, என் ஆத்மா திருப்தி ஆயிடுச்சு அப்படிங்கிற அந்த திருப்தி மாணவர் சமுதாயத்துக்கும் சரி மக்களுக்கும் வந்தது. அதான் மக்கள்கிட்ட போய் சேரும். நேற்று அண்ணாமலை அவர்கள் அந்த சம்பவத்தை வச்சு பேசுனது அவருக்கு மிகப்பெரிய அரசியல் வளர்ச்சியை கொடுக்கும். அது நல்ல ஒரு பேச்சு அது. அதே போன்று அவர் அந்த சாட்டையால அடிப்பேன் நானே அப்படின்னு சொல்லி இன்னைக்கும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினார். அது வித்தியாசமான போராட்டமா இருந்தது. ஆமா, அவ்வளவு பேரை கூட்டி எதுக்கெடுத்தாலும் மைக்கில் கத்தி ஒரு போராட்டம் பண்ணி என்ன தீர்வு வரப்போகுது, போராட்டம் பண்ணி உடனே போராட்டம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அந்த நடவடிக்கையில உடனே இது பண்ண போறாங்களா அப்படின்னு சொல்லி அவர் பேசினார். அதனால நான் வித்தியாசமா என்ன நானே அடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அந்த சாட்டையால அடிக்கிற ஒரு வித்தியாசமான ஒரு போராட்டத்தை பண்ணி இந்தியா முழுக்க கவனத்தை ஈர்த்தார். இதுதான் இந்த அரசியல்ல இனி தமிழ்நாட்டுல எடுபடும் அதிரடியான அரசியல். மக்களை கவனம் கவனம் கொண்டு வருவது, மக்களுடைய பேச வேண்டிய பேச்சை ஆஹ் அரசியல் தலைவராக பேசணும். அது அண்ணாமலை பேசிக்கிட்டு இருக்கிறதுனால இனி வரும் காலங்கள்ல அண்ணாமலை இப்பவே அவர் ஒரு முக்கியமான அரசியல் தலைவர். அமைச்சர் ஒருத்தர் கூட சொல்லியிருக்காரு, அண்ணாமலை வர்றதுக்கு முன்னாடி தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருந்துச்சு, இப்ப வந்தோடனே அப்படின்னு சொல்லி. அது இல்லை, நடக்கிற தப்புகளை போல்டா பேசுறதுக்கு ஒரு தலைவன் இருக்கிறாப்புல. அதுதான் திமுகவுக்கு ஒரு பிரச்சனையா இருக்குது. அதனால இந்த பிரச்சனை டக்கு டக்குன்னு வெளியில கொண்டு போறாங்கன்னு ஒரு தேசிய கட்சியோட தலைவர், அவர் மேல கை வைக்க முடியாது, அவர் மேல வழக்கு போட்டா கூட அது பெருசா எடுபடாது, மத்திய சர்க்கார் உள்ள இறங்குச்சுன்னா அது வேற மாதிரி மாறிடும். அதனால அந்த ஒரு தயக்கமும் திமுகவுக்கு இருக்கிறதுனால ஆஹ் கொஞ்சம் அச்சம் அண்ணாமலையை பார்த்து திமுகவுக்கு இருக்குது. அதனால தான் அந்த அமைச்சர் கூட அப்படி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது போன்ற பிரச்சனைகளை அரசியல் தலைவர் பேசலைன்னா அவர் தலைவராக இருக்கிறதுக்கே வேஸ்ட். ஒரு பள்ளி ஒரு கல்லூரி யூனிவர்சிட்டி மாணவியை வெளியில இருந்து ஒருத்தன் கற்பழிச்சுட்டு போயிருக்கான் மிரட்டி ஒரு விஷயத்தை பயன்படுத்தி அப்படிங்கிறப்ப அதை போய் பேசாம ஒரு அரசியல் தலைவர் அவெல்லாம் அரசியல் இருந்து என்ன செய்ய, எந்த தலைவராக இருந்தாலும் அதை பத்தி பேசாம இருந்தா அந்த மலுப்புல அரசியல்வாதிகள் தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. மழுப்பிட்டு போறது, கூட்டணியில் இருக்குன்னு சொல்லி வாயை பொத்திட்டு போறது, இந்த மாதிரியான அரசியல் தமிழ்நாட்டில் இனி எடுபடாது. அது மக்களும் மாணவர்களும் எல்லாருமே சுதாரிப்பா இருக்கிறாங்க. அதனாலதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் Bjp kootani அதிகமான வாக்குகளை வாங்குச்சு. அதிமுகவை தூக்கி மூணாவது இடத்துக்கு தள்ளிட்டு ரெண்டாவது இடத்துக்கு வந்துச்சு. இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டிருந்தாங்கன்னு வச்சுங்க, இன்னும் கொஞ்சம் இதா இருந்தா திமுகவை வின் பண்ணியிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்தலில் பன்னெண்டு தொகுதியில வின் பண்ணியிருக்கும். அப்ப என்னன்னா அந்த அண்ணாமலையுடைய அந்த பேச்சு அந்த வீச்சு வந்து மக்கள்கிட்ட எடுபடுது. இந்த அரசியல் கண்டிப்பா பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். நேத்து இன்னி இன்னைக்கும் தமிழ்நாட்டுல எதிர்கட்சியா நூறு சதவீதம் பெர்ஃபெக்டா செயல்படுவது அண்ணாமலை தான். அண்ணாமலை தான் இந்த பேசினார்ல நேத்து போல்டா, ஏன் மத்தவங்க பேசல, மத்த அரசியல் கட்சி தலைவர்கள் பேசல? அதிமுகவுல யாரு பேசினா? அதிமுகவுல ஏன் பேசல? இவர் இவருக்குள்ள கோவம் ஏங்க உங்களுக்கு வரமாட்டேங்குது? வரமாட்டேங்குன்னா ஒரு நேர்மையான அரசியல்வாதி, நேர்மையா டிராவல் பண்ண நினைக்கிறார். சோ அதனால இந்த நேர்மையான அரசியல், கூர்மையான அரசியல், அதே மாதிரி அதிரடியான அரசியல், பல்ஸ், மக்கள் பல்ஸ் தெரிஞ்ச ஒரு அரசியலை அண்ணாமலை செய்யறதுனால பாரதிய ஜனதா கட்சி இன்னும் தமிழ்நாட்டுல வளர்ச்சி பெறும். கண்டிப்பா ஆட்சிக்கு பிடிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை நெருங்கக்கூடிய சந்தர்ப்பம் வரும். ஏன்னா இப்போ திமுக மேல இந்த இந்த பிரச்சனையும் ஒரு தேர்தலில் எதிரொலிக்கும். அப்போ ஒவ்வொரு பாயிண்டா பேசும்போது Bjp kootani ஏற்கனவே வலுவா இருக்குது, இன்னும் சில பேரை உள்ள சேர்த்து கொண்டு போய் போனா கண்டிப்பா வர சட்டமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்னும் கொஞ்சம் போட்ஸா கூட்டணியில வலுவா அமைச்சா இன்னும் Bjp கூட்டணிக்கு ஒரு சாதகமான சூழல் வரும். அந்த கெப்பாசிட்டி அண்ணாமலை அவர்களுக்கு இருக்கு. நான் ஒரு அரசியல் படிச்ச மாணவனா நான் சொல்றேன், அண்ணாமலை அவர்களுக்கு அந்த ஒரு அந்த ஒரு தன்மை இருக்குது. அவருடைய கோபம் நியாயம், ஆஹ் பேசுற பேச்சுக்கள் நியாயம், அதெல்லாம் தப்புன்னே சொல்ல முடியாது. அந்த கோபம் வரலைன்னா அவன் அரசியல்வாதியே கிடையாதுங்க. இவ்வளவு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா கோவப்படலைன்னா என்ன அரசியல் தலைவர்? அப்ப எதுக்கு தான் அரசியலுக்கு வந்தீங்க? மக்களோட பிரச்சனையை பேசத்தானே அரசியலுக்கு வந்திருக்காங்க. யாருமே தமிழ்நாட்டுல போல்டா பேசலையே, சும்மா மைக்கு முன்னாடி நின்றுட்டு அறிக்கை மாதிரி விட்டுட்டு போறது, அது ஒரு கடமைக்கு பேசுறது. அதே மாதிரி கூட்டணியில் இருக்குன்னு சொல்லிட்டு வாயை பொத்திட்டு போறதெல்லாம் யோக்கியமான அரசியல் கிடையாது. அதை தமிழ்நாட்டுல பல அரசியல் தலைவர்கள் அயோக்கியத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை உடைச்சாரு அண்ணாமலை. நேற்று நடந்த அந்த பிரஸ் மீட்டும் சரி, இன்னைக்கு நடந்த அந்த சாட்டையடி போராட்டமும் சரி, கண்டிப்பா அது ஒரு ஒரு கண்டிப்பா மக்கள்கிட்ட ரீச் ஆயிடுச்சு. ஒரு சக்சஸ்ஃபுல்லான அரசியல் தலைவரா மக்கள் பிரச்சனையை பேச ஒருத்தர் வந்திருக்காரு அப்படிங்கிற நம்பிக்கை உள்ள தலைவரா அண்ணாமலை மாறிக்கிட்டு இருக்காருங்கிறதா உண்மை. இப்ப விஜய் எதிர்பார்த்தாங்க, மாநாடு முடிஞ்சு எத்தனை மூணு நாலு மாசம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அவர் ஒரு அறிக்கையை யூஸ்வல் அரசியல்வாதி மாதிரியே போறாரு.
யூஸ்வலா அறிக்கை, இந்த பழைய அரசியல்வாதிகள் கடிதம் எழுதுறது, அறிக்கை விடுறது, இதே மாதிரியே அவர் பண்றாரு. இந்நேரம் டிவிக்கு போராடி இருக்கணும்ல, விஜய் போராட்டத்தை அறிவிச்சிருக்கணும்ல, ஏன் அறிவிக்கல? அவர் தேர்தல் நேரத்துல அது தப்பா, தேர்தல் நேரத்துல போய் பிரச்சாரம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது அது மக்கள் பேசுவாங்க, மற்ற தலைவர்கள்லாம் பேசுவாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில இந்த மாதிரி சம்பவம் நடந்தப்ப விஜய் என்ன போராட்டம் பண்ணாரு, நாளைக்கு பிரச்சாரத்துல பேசும்போது அந்த கட்சிக்கு மைனஸா வந்துடும். ஸோ களத்துல தீ புதுசா வந்த அண்ணாமலைக்கு டஃப் கொடுப்பாருன்னு விஜய் எதிர்பார்த்தோம். விஜயும் அந்த மழுங்கல் அரசியலை பண்றதா தெரியுது. அது அதை மாத்திக்கிட்டாருன்னா அவருக்கு நல்லது, இல்லைன்னா அவருடைய அரசியலும் பத்துல பதினொன்னா போயிடும். அது இந்த விஷயம் பற்றியும் விஜய் அவருடைய செயல்பாடுகள் பற்றி ஒரு தனி வீடியோ நான் போடுறேன். நான் ஏன் அரசியல் சம்பந்தமா பேசக்கூடாது இது அப்படின்னு நம்ம கண்ட்ரோல் பண்ணி இருந்தால் கூட, அது நான் படிச்சது அரசியல், பொலிட்டிக்கல் சயின்ஸ், அது ஒண்ணு. இன்னொன்று அந்த மக்களுக்கு பிரச்சனை வருதே அப்படிங்கிறப்போ அதை அதை பேசாம இருக்க முடியலையே, விட்டுட்டு போக முடியலையே, மனசு தவிக்குதே அப்படிங்கிறதுனால தான் நான் அரசியல் வீடியோ போடக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இருந்தாலும் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த படித்த படிப்பு, மக்கள் மேல அந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சதுனால அது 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 பேச வேண்டிய சூழல் வந்துருச்சு. நம்மளே அதை பேசலைன்னா எவன் பேசுவான்? நான் படிச்சதே அரசியல் தான், நியாயத்தை தானே பேசுறோம் அப்படிங்கிறதுனால தான் நான் சரி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்கள்லாம் அப்பப்போ போடுறது. ஒரு மக்களுக்கு ஒரு சின்ன விஷயம் நம்மளால முடிஞ்ச ஒரு உதவி அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட உணர்வை நான் வீடியோவை பதிவு பண்றேன். மீண்டும் ஒரு அரசியல் தகவலோட சந்திப்போம். நன்றி.